அதுலேயும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்கள், மருத்துவ செலவுகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மருத்துவ தொந்தரவுகளெல்லாம் விலகி அதன் பிறகு கருதரிக்கக்கூடிய அமைப்போ அல்லது ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்போ இந்த மாதத்தில் உண்டு. ஆக புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் காதல் அமைப்புகளில் சின்ன சின்ன அலைச்சல்கள், சில சில பின்னடைவுகளை தருவது மாதிரி தெரிந்தாலும் கூட காதல் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம். ஆனால் அது கொஞ்சம் சில சிரமங்களுக்கு பிறகு, சில அலைக்கழிப்புகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் அந்த காதல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஏற்றத்தை தருகின்ற காலகட்டம். எதில்? பொருளாதாரத்தில், எதில்? வேலை வாய்ப்பில், எதில்? படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நன்மை உண்டு நண்பர்களே. இந்த காலகட்டம் உயர்கல்விக்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க, உயர்கல்வி பயில நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அப்பப்போ சின்ன சின்னதான இந்த உடல்நிலை தொந்தரவுகள், அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதில் கன்னியாராசினியர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல் இந்த கடனை அதிகமாக ஏற்படுத்தி எந்த ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறது, கடனை அதிகமாக ஏற்படுத்தி சொத்து சேர்க்கை செய்கிறது வேண்டாம். கடனை ஏற்படுத்துறது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் எதுவும் பெரிதாக அகலக்கால் வச்சிடாம நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மை உண்டு. சரிங்களா? இந்த திருமண அமைப்புகள்லாம் ரொம்ப நாளாக தட்டி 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 போயிட்டு இருந்திருக்கும் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த திருமண அமைப்புகள் திடீர்னு முடிவாகி திடீர்னு கல்யாணம் நடக்கிறது, அல்லது திடீர்னு எதிர்பார்க்காம ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சிட்டு அதுக்கு பர்மிஷன் கிடைச்சிடுறது வீட்டில் திருமணத்திற்கு, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கன்னியாராசி நேயர்களுக்கு வருகின்ற ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கும். ஏன்னா வருஷம் பிறந்த முதல் மாதம் உங்களுக்கு நன்மைகளையும் தருகின்ற அமைப்புகளில் உண்டு. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சில இடங்கள் உண்டு. அதை நான் அடிக்கோடிட்டு காட்டுறேன். அந்த இடங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் சராசரியாக ஒரு நல் ஏற்றத்தை பெற்று தருகின்ற அற்புதமான மாதம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? நம்ம பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. முதல் அமைப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு புத்திர பேரினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புத மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம்.
அதுலேயும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்கள், மருத்துவ செலவுகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மருத்துவ தொந்தரவுகள் எல்லாம் விலகி அதன் பிறகு கருதரிக்கக்கூடிய அமைப்போ அல்லது ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்போ இந்த மாதத்தில் உண்டு. ஆக புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் காதல் அமைப்புகளில் சின்ன சின்ன அலைச்சல்கள், சில சில பின்னடைவுகளை தருவது மாதிரி தெரிந்தாலும் கூட காதல் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம். ஆனால் அது கொஞ்சம் சில சிரமங்களுக்கு பிறகு, சில அலைக்கழிப்புகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் அந்த காதல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச விஷயங்களுக்காகவெல்லாம் நீங்கள் செலவு செய்வீங்க. சரிங்களா? அந்த பிடிச்ச பிடிச்ச விஷயங்களுக்காகலாம் செலவு செய்வீங்க, பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் பயணங்கள் செய்வீங்க, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலும் அப்பப்போ போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்பத்திற்கான சுப விரயங்கள் நிறைய நடைபெறுகின்ற மாதம் இந்த மாதம். குறிப்பா உங்க பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக, பிள்ளைகளுக்காக நிறைய விரயங்கள் நடைபெறுகின்ற மாதம் இந்த மாதம். ஆக பிள்ளைகளுக்கான விரயங்கள் நிறைய இருக்கும், பார்த்துருக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை மிகுந்து காணப்படுகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உத்தியோகத்தில் ரொம்ப கடுமையான அமைப்புகள்லாம் இருந்திருக்கலாம். ரொம்ப அப்படியே அழுத்தமாக உங்களுடைய உத்தியோகம் போகிற மாதிரி இருந்திருக்கலாம். பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை செய்கின்ற இடங்கள்ல உடன் வேலை செய்பவர்களோடவும் சரி. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய கலகலப்பான தன்மையினாலையும் உங்களுடைய பழக்க வழக்கங்கள்னாலையும் உத்தியோகம் செய்கின்ற இடங்களை நீங்கள் உங்கள் வசமாக்கி விடுவீங்க. கலகலப்பான நகர்வுகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஏற்றங்களை எல்லாம் வழங்குவது மாதிரியான ஒரு காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒரு சிலருக்கு புதிதாக வேலை கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம். ரெண்டில் ஏதேனும் ஒன்று உண்டு. ஒரு சிலருக்கு பிடித்த இடங்களுக்கு அங்கிருந்து உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து உங்களுக்கு ஏதுவான சில நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலம் இந்த காலம். அப்போ வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் லக்கி அப்படிங்கிறத கன்னிராசினியர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, தொழிலை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் அப்படி ஒன்றும் பெருசாக ஆஹா ஓஹோங்கிற பணவரவு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக வண்டி ஓட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். பொருளாதார ரீதியாக பெரிதாக ஏற்றம் இல்லைனாலும் பெரிதாக பின்னடைவு கிடையாது, பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்தது அந்த பேங்க் லோன்ஸுக்காக யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பேங்க் லோன் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். அந்த வங்கி கடன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஏற்றத்தை தருகின்ற காலகட்டம். எதில்? பொருளாதாரத்தில், எதில்? வேலை வாய்ப்பில், எதில்? படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நன்மை உண்டு நண்பர்களே. இந்த காலகட்டம் உயர்கல்விக்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க, உயர்கல்வி பயில நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன் நல்லா புரிஞ்சுக்கிடணும், அது மிகையாகாது. படிப்புலையும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் உண்டு. அதுவும் குறிப்பாக கல்விக்கடன் யாரேனும் வாங்குறதுக்காக முயற்சிக்கிறீங்க அல்லது தொழிற்கடன் யாரேனும் வாங்குறதுக்காக முயற்சிக்கிறீங்கன்னா அந்த காலகட்டம் நல்ல சிறப்பு, அது கிடைக்கும். அதே போல் பூர்வீகம் சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதேனும் வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சில வழக்கு தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், சில விரயங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்கள் தரப்பில் நல்ல நகர்வை தரும், உங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் உண்டுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு மிகுந்த விஷயங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொட்ட காரியம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற இந்த மாதம் எங்கு கவனமாக இருக்கணும்னு ஒரு மூணு இடம் இருந்து நிறைய விரைய செலவுகளை கொடுக்கும். கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுவீங்க இந்த மாதம். அந்த செலவுகளை ஆடம்பர செலவுகளாக செய்யாமல் இருப்பது மிக அவசியம்.
செலவு தான் இல்லைன்னு சொல்ல, செஞ்சுதான் ஆகணும். ஆனால் உங்கள் விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு உங்ககிட்ட உள்ளதை வைத்து செய்வது நல்லது. நம்ம விரலை தாண்டிய ஒரு வீக்கத்தோடு அகலக்கால் வச்சிட்டோம்னா அது சிரமத்தை ஏற்படுத்துங்கிறத பார்த்து இருந்துக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அப்பப்போ சின்ன சின்னதான இந்த உடல்நிலை தொந்தரவுகள், அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதில் கன்னியாராசினியர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதேபோல் இந்த கடனை அதிகமாக ஏற்படுத்தி எந்த ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறது, கடனை அதிகமாக ஏற்படுத்தி சொத்து சேர்க்கை செய்கிறது வேண்டாம். அந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒன்று உங்களுக்கோ அல்லது தகப்பனாருக்கோ சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவுகள் சற்று கூடுதலாக உண்டு நண்பர்களே. மற்றபடி வேறெங்கும் பெரிய அளவுகளில் கன்னியாராசி நேயர்கள் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் கிடையாது. கவலை வேண்டாம். சரிங்களா? ஸோ வருமான ஓட்டம் நன்றாக இருக்கும், உயர்கல்வி நன்றாக இருக்கும், தகப்பனார் வழி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் வெற்றிகள் உங்களுக்கு பலமாக இருக்கும். இவை அனைத்துமே உங்களுக்கு நேர்மறையாக தான் உண்டு. காதலும் கைகூடும் பிரச்சனைகளுக்கு பிறகு. சரிங்களா? சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு வெளிமாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஏற்றமான பொருளாதார வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த கடனை ஏற்படுத்துறது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் எதுவும் பெரிதாக அகலக்கால் வச்சிடாம நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மை உண்டு. சரிங்களா? இந்த திருமண அமைப்புகள்லாம் ரொம்ப நாளாக தட்டி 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 போயிட்டு இருந்திருக்கும் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த திருமண அமைப்புகள் திடீர்னு முடிவாகி திடீர்னு கல்யாணம் நடக்கிறது, அல்லது திடீர்னு எதிர்பார்க்காம ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சிட்டு அதுக்கு பர்மிஷன் கிடைச்சிடுறது வீட்டில் திருமணத்திற்கு, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஓவராலாகவே கன்னியாராசினியர்களுக்கு அறுபது சதமானத்துக்கு மேலே நற்பலன்கள் உண்டு. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதமானம் மட்டும்தான் பலம் உண்டு. பெருசாக அப்படியே நான் சொல்கிற பத்து பாயிண்ட்டு நடந்துருன்னுலாம் கட்டாயம் கிடையாது. பத்தில் மூணு நடந்தால் பெரிய விஷயம். சரிங்களா? ஆனால் உங்கள் சுயஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆறாம் இடம், பனிரெண்டாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் எதுலேயும் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தீய பலன்களை வழங்கும். இல்லைங்க, அது சம்பந்தம் இல்லாமல் வேறு எந்த தசாபுக்தி போனாலும் பெரிதாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வண்டி நல்லபடியாகவே ஓடிடும், கவலை வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். எல்லாவற்றிலும் ஏற்றம் உண்டு. அடிக்கடி அம்பாள் வழிபாடு ஏதேனும் செய்கிறது மிக மேன்மையை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.